எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒன்றரை ஏக்கர். அந்த வரப்புல இருந்து இந்த வரப்பு வரையும் ஊரை ஒட்டியே இருக்குது. அந்த கோயில் தருது பாருங்கள், அது வரையும் இருக்குது. இடம் மொத்தம் வந்து ஒன்றரை ஏக்கர். நல்லா ஒரு ஸ்கொயராக தான் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா கள்ளந்திரி, கீழே கள்ளந்திரி ஊரை ஒட்டியே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரே குண்டு தான், பெரிய குண்டு. மதுரை மாவட்டம் கீழே கள்ளந்திரியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்கு. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். இந்த ஏரியாவிலே ரேட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. ரோட்டை ஒட்டி இருக்க இடம் எல்லாமே. ஏன்னா ரேட்டு இவ்வளோ அதிகமாக இருக்குதுன்னு நினைப்பீங்க. இந்த ஏரியாவில் அப்படி தான் இருக்குது. நேரடியாக பேசல கம்மி பண்ணி பேசி வாங்கலாம். டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காரலாம். பட்டா எல்லாமே மாற்றி கரண்டில் வச்சுருக்காங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.
என்ன சொல்றீங்க? பார்த்து அந்த மாதிரி வயலெல்லாம் கிடைக்காதுங்க.